ஹாய், வாங்க ஃபிஷ் ஃப்ரை பண்ணலாம். ஹாய் லோகன், வா. ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறேன் அம்மா. ஆமாம். ஏன் உங்களுக்கு வேண்டாமா ஃபிஷ் ஃப்ரை? அப்புறம் குழம்பு இறக்கிடுவோம். ஏசப்பா, குழம்பு மூடி எங்க? தம்பியை கூட்டு வா, ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறேன்னு சொல்லு. Thank you like பண்ணிட்டதுக்கு.
மெதுவாக தீ எரிஞ்சாதான் ஃபிஷ் ஃப்ரை நல்லாயிருக்கும். வெயில் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸு, அதனால தான் எரிச்சலாக இருக்குது. டக்குன்னு பொரிச்சிட்டு நான் விட்ருவோம். என்னவா எண்ணெய் ஊற்றிடுவோம். ஹாய் அண்ணி. சிவா சிவா ரெட்டி, ஹலோ ஹலோ. போதும், மிச்சம் என்ன இருந்தால் தூர தான் ஊற்றணும். அதனால் இவ்வளோ போதும். ஹாய்மா, ஹாய். நந்தினி டெய்லர்ஸா? ஹாய். லைக் போட்டுட்டேம்மா, தேங்க்யூக்கா. என்னத்தான் ஆச்சு? எமர்ஜென்சியாக ஒரு கால் வந்துருச்சா, அதனால லைவ் கட் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. கரண்ட் பில் கட்ட மறந்துட்டேன், அதனால் பக்கத்து வீட்டு அக்கா கால் பண்ணிட்டாங்க. என்னடா இவங்க கால் பண்ண மாட்டாங்களே, அது ஏதாவது அர்ஜென்ட்னா தான் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அட்டன் பண்ண வேண்டியதாகிடுச்சு. அதே மாதிரி கரண்ட் பில் கட்டலை, பீஸை புரிய பிடுங்கிட்டு போயிட்டாராம். இப்போது டக்குன்னு ஆன்லைனில் கட்டிட்டோம். ஓகேவா? சாப்பிட்டீங்களாம்மா? எனிதாம்மா சமைச்சிட்டு சாப்பிட வேண்டியதான். இந்த மீனை மட்டும் பொரிச்சிட்டு. என்ன சுட்டுட்டு நினைக்கேன். என்ன வந்து சுடணும்.
இப்படி தான் அன்றைக்கும் ஸ்டாண்டில் தீ பிடிச்சிட்டு, இன்னைக்கு இது லைட்டாக தீ. சாப்பிட்டீங்களா? இனி தான் சாப்பிட்ணும். ஹிந்திலலாம், ஹிந்தியா மலையாளமா நீங்கள்? மீனை போட்டுருவோமா? அப்புறம் ரொம்ப சுட்டுட்டுனாலும் பொரிஞ்சிரும் உடனே. இந்தா நல்லா அப்படி காஞ்சி போச்சு போங்க. நேரமாயிட்டு பத்தியில, அப்பவுமே பொரிச்சிருக்கணும். இந்த கரண்ட்டுக்காரர் வந்து இடையில டிஸ்டர்ப் பண்ணிட்டார் நம்மளை. சரி, அடுத்த கால் வேறு வருது. போட்டுடலாமா? ஒன்று, ரெண்டு, மூணு. ஃபஸ்ட்டு நாலு போட்டுருவோம், அடுத்து மூணு போட்டுருவோம். மொத்தம் ஏழு இருக்கா? நாலு. I am eating fish fry. ஓய், அடக்கடவுளே.
மசாலா பிரிஞ்ச மாதிரி இருக்கு. இவ்வளோ நேரம் ஊற வச்சிருந்தோம், கலரே மாறிட்டு என்னெல்லாம். இன்னும் இப்படி ஆயிட்டு ரொம்ப நேரம் போட்டோன்னையா? ஐயையோ, மாற்றும் போது தான் பிய்யுதா? லோகன் தம்பி எங்க? எதுவும் சேட்டை பண்ணிட்டு இருக்கீங்களா? தம்பி எங்கம்மா? ஓகே, மீன் ஃபிஷ் ரெடி ஆயிருச்சு. எடுத்துட வேண்டியதுதான். லோகன், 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 மீன் வேணும்னா வா. ரோமன், ரெண்டும் அமைதியாக இருக்கிறத பார்த்தா பயமெல்லாம் இருக்கு. ஏ ரோமன், அண்ணனுங்க மீன் எடுக்க போறேன், சாப்பிடவா? எப்பா அவ்வளோ பிஞ்செல்லாம் வருது. என்ன எதுக்கு இன்னைக்கு இப்படி பிஞ்சிட்டு? ரொம்ப நேரமாக அடுப்பில் போட்டோமோ? வாவ், அதான் ரொம்ப வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வேற அது பாட்டுக்கு அடுப்பில் போட்டு போயிட்டேன்.
நீ ஊத்த வேண்டியதானே? வாங்கி போயிட்டுச்சா?
அடுப்பில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் செல்லை பார்த்தேன், போச்சு எல்லாம். இன்னைக்கு மீன் கூட்டு. அடுத்த மீனை பொரிச்சு பார்ப்போம். அவ்வளோ உள்ள உருந்து விழுந்துருச்சு பார்த்தீங்களா?
அவ்வளோ தொல்லையே உள்ள உமிஞ்சு விழுந்துட்டா.
ம். இதில் எண்ணெயே இப்போ தெரியாதனமா கூட எண்ணெயே தூ. இந்தா உட்காந்து சாப்பிட, சுட சுட சாப்பிட்ரு. இது அடுத்தது போட்டு பார்ப்போம், இதாச்சும் நல்லா வருதான்ட்டு.
இல்ல அத்தை, நல்ல மீன் தான் வேணும்.
நான் உடனே எடுத்துருவேன் இனிமே.
நல்லா மீன் தான் வேணும் எனக்கு.
நல்லதுதாம்மா எல்லாமே.
எனக்கு ஒரு தொலி இருக்கிறது தான் வேணும்ண்ணா.
இப்படி வேறயா?
அம்மா அங்கே பாருங்க, தொலிதான் மறுபடியும் முடிஞ்சுது.
அது உரியாது, நம்ம ரொம்ப நேரம் போட்டது தான் தப்பு. Love May Siva, hello, hi gaming Ravi.
11 வந்தாச்சுண்டு ஆட்டை தூக்கி ஏறி.
என்ன இப்போ சுட சுட சாப்பிட்டா சாப்பிட்றலாம். வாங்க சாப்பிடலாம். செம்மையா இருக்குமா?
ம் நல்லா இருக்கு.
ம். என்ன அங்கே உள்ள என்ன நடக்குது? ஹாய். ஃபேஸ்லாம் காட்ட முடியாதும்மா. ஒரு ப்ராப்ளமும் இல்லை.
ஃபேஸ் காட்டினா அப்புறம் வீடியோ போட விட மாட்டாங்க. ஃபிஷ் நேமா ஊளி மீனுங்க. ஊளி மீன்லேயே சின்னது. அது 1 கிலோ வந்து 150 ரூபா. ஓகேவா? அது காலையிலே நம்ம பொரிச்சிருக்கணும். ரொம்ப லேட் ஆயிட்டா அதனால தான் பிஞ்சிட்டுன்னு நினைக்கேன். திருப்பிடுவோமா? எங்கள் அப்பா வேற பசிக்குதுன்னு சொல்லியாச்சு. டக்குன்னு சாப்பாடு கொடுக்கணும். வயசாயிட்டு பார்த்தீங்களா? இன்னும் திரும்ப மாட்டேங்கி. இந்த கத்தி செய்கிற வேலை கூட கரண்டி பார்க்க மாட்டேங்கி. 1 2. கடையில் மசாலா வாங்கினாலே இப்படி உதிர்ந்துரும் பார்த்தீங்களா? இதுக்கு வீட்டு மசாலாவே போட்டு இன்னைக்கு ஃப்ரை பண்ணியிருக்கலாம். இல்லை என்னதான் சரியில்லையோ தெரில.
ஒன்பதாவது லைக்கா? Thank you. சரி, ஓகே. இன்னைக்கு லைவுக்கு வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you. Bye. மீன் அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். அப்புறம் என்ன ஸ்பெஷல் அப்படின்ட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன், ஓகேவா? இன்னைக்கு சாப்பாடு வீடியோ இப்போ வந்து உடனே போடுவேன். நீங்கள் எல்லாரும் பாருங்கள். ரெடி.
அடே, இதுவும் அப்படியா இருக்கு.
அதான் என்னன்னு தெரில. மீன் வாக்கே இப்படி தான் போல. ஒரு நாளும் நான் வரலாறுல இப்படி பொரிச்சது இல்லையே.
சொல்லி இருக்கா?
போதும். ஏய், மேலே என்ன தெரிச்சிரும். இந்தாங்க பாருங்க, ஃபிஷ் ஃப்ரை ரெடி. ஓகேவா? அப்படி வச்சு சாப்பிட்ற வேண்டியதுதான். Thank you எல்லாருக்கும். பாய். இந்த லோகன் சாப்பிடுங்க. ரோமன், லோகன் ரெண்டு பேரும் சாப்பிட்டு வாங்க போங்க.
ஓகே, நான் சாப்பிட போறேன்.